ஆமாம், இந்த வருஷம் எங்கே போயிட்டான்னு தெரியலையே. பானை போட்டி வேற எப்போ?
ஏய் குட்டியாளு, இதோ வந்துட்டேன் குட்டியாளு. ஏய் என்ன நீங்கள் இன்னும் பானை ரெடி பண்ணலையா? எங்கள் வீட்டிலலாம் பானையெல்லாம் ரெடி பண்ணி பெயிண்ட் அடித்து வச்சுட்டோம். இன்றைக்கி ஈவினிங் தான் போட்டி. சீக்கிரம் பானையை ரெடி பண்ணி வைங்க. Hi friends, happy Pongal friends. இன்றைக்கி ஒரு போட்டி.
ஏய் என்ன வருஷா சொல்கிற? பானையெல்லாம் நீ ரெடி பண்ணிட்டியா? ஐயையோ, எங்கள் யூனி அக்கா, சாரா அக்கா பானை பெயிண்ட்டு அதெல்லாம் எடுக்க போயிருக்காங்க பழைய வீட்டுக்கு. எப்போ வருவாங்கன்னு தெரியலையே. இந்த பக்கம் ஒன்றும் காணோம். இந்த சைடையும் காணோம். ஐயையோ, பெயிண்ட் வேற பண்ணி வைக்கணுமே, டைம் ஆகுது. அதுக்குள்ளே வந்து செக் பண்ணிட போகிறாங்க. ஆமாம், உங்கள் வீட்டில் வேறு என்னென்ன பண்ணுவீங்க?
ஏய் குட்டியாளு குட்டியாளு, பானையோடு வந்துட்டேன் குட்டியாளு. அப்பாடா, ஒரு வழியாக அந்த பழைய பானையை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே ஒரு வழியாக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷம் இந்த பானையில் தான் நாங்கள் பொங்க வச்சோம். இந்த வருஷம் பொங்க வைக்கிறதில்ல, பானை போட்டி இருக்குதான். ஸோ இதை அலங்காரம் பண்ணி பானை அலங்காரம் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், எங்கே uni?
சாரா சாரா வந்துட்டேன் சாரா. அப்பாடா, ஒரு வழியாக இந்த பெயிண்ட் கலர் போஸ்டர் பெயிண்ட் வாங்கிட்டேன். பானைக்கு பெயிண்ட் பண்ணேன். இதில் வந்து 6 கலர்ஸ் தான் இருக்குது. இந்த பானைக்கு போதும் 6 கலர் மாற்றி மாற்றி அடிக்கிறதுக்கு. போன வாட்டி 2 கலர் யூஸ் பண்ணியிருந்தோம், இந்த வாட்டி 6 கலர் இருக்குது. ஸோ வந்து 6 கலரில் பானை போட்டிக்கு ரெடி பண்ணோன்னே. ஏ வர்ஷா, நீ எப்போ வந்த?
uni அக்கா, என்னக்கா இவ்வளோ லேட்டாக பண்ணுறீங்க? எங்கள் வீட்டிலலாம் பானையை பெயிண்ட் பண்ணி அழகாக வச்சுட்டு கோலமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. கோலம் போட்டு அது மேலே இந்த பானையை அலங்காரம் பண்ணி வைக்கணும். அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க. அப்புறம் யார் பானை நல்லாயிருக்கோ ப்ரைஸ் தருவாங்க. சீக்கிரம் என்னக்கா இப்போ தான் பானையை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, சீக்கிரம் பெயிண்ட் பண்ணுங்கள். சாராக்கா பெயிண்ட் பண்ணுங்கள்.
ஐயோ, என்ன சொல்கிற? உங்கள் வீட்டில் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்களா? இவங்க 2 பேரும் இப்போ தான் அந்த பானையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க எப்போ பெயிண்ட் அடிக்கிறது, எப்போ கோலம் போடுறது? ஏ சாரா,
ஏன்டி கத்துறத, வந்துட்டேன்டி. uni உனக்கு ஒரு ப்ரெஷ், எனக்கு ஒரு ப்ரெஷ், ரெண்டு ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா, பெயிண்ட் பண்ணி முடிச்சிடலாம். பெயிண்ட் வேறு எப்படி இருக்க போது, நல்லா இருக்க போதான்னு தெரியல. சரி ஓகே, டைம் இல்லை இப்போதைக்கு. எல்லா வீட்லேயும் பானை பெயிண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து ஸ்பீடாக பெயிண்ட் பண்ணலாம். அப்பாடா, அதில் ஓகே 4 கலர் இருக்குது, 4 கலரும் ஓகே தான். எங்கடா பானை? ஓகே, இந்த பானைக்கு முன்னாடி வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று அடிச்சிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த வாட்டியும் வந்து வேறு கலர்ஸ் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம்.
சரி சரி, நீங்கள் 2 பேரும் பெயிண்ட் பண்ணுங்க. நான் யூடியூப்பை பார்த்து கரும்பு செஞ்சேன், அதை போய் எடுத்துகிட்டு வரேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டைம் ஆயிடுச்சு தான். ஓகே, இப்போதைக்கு இந்த மேலே அவுட்டரில் வந்து இந்த ஒயிட் கலர் பெயிண்ட், பானை பெயிண்ட் அடிச்சுக்கலாம். ஒயிட் கலர் பெயிண்ட்டு ஏன்னா நிறைய இப்போ கல்யாண பானையெல்லாம் பார்த்துருக்கேன், ஒயிட் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி ஃபஸ்ட்டு இந்த பிங்க்குக்கு மேலே ஒயிட் அடித்து பார்ப்போம். வாவ், ஒயிட் செம்மையாக வந்திருக்கு இல்லை? ஓகே, பெயிண்ட்டு இப்போ ஒயிட்டு வந்து வெளியில் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி அடித்தாச்சு. இப்போ இந்த உள்பக்கம் வந்து அடிச்சுப்போம், ஒயிட் அடிப்போம். வாவ், செம்மையாக தான் இருக்குது ஒயிட்டு. வாவ் வாவ், செம்ம சூப்பராக ஓகே. இப்போ கீழே அடி பாட்டத்துக்கு என்ன கலர் கொடுக்கலாம்? இந்தமாரி க்ரீனே கொடுக்கலாமா, வேறு என்ன கொடுக்கலான்னு தெரியல. இது சரி, இது கொஞ்சம் நேரம் 5 மினிட்ஸ் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமேட்டு வந்து ஓகே, நல்லா காஞ்சிச்சு. இந்த ப்ளூ கலர் இருக்குது, இந்த ப்ளூ கலர் எடுத்து அடிச்சிடலாம் கீழே.
ஐயையோ, நீங்கள் இப்போ தான் பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டீங்களா? சீக்கிரம் வாசல் தெளித்து கோலம் போடுங்க. அங்கே எல்லா வீட்லேயும் அழகாக கோலம் போட்டு பானையை ரெடி பண்ணிட்டாங்க. சீக்கிரம் அந்த பெயிண்ட்டு காயட்டும், அதுக்குள்ளே வாசல் தெளித்து கோலம் போடுங்க.
uni குட்டியால் சொல்கிறதும் கரெக்டு தான். இப்போ அந்த பானை கொஞ்சம் காயட்டும், நீ வந்து தண்ணி தெளித்து வந்து கோலம் போட்டு வச்சிரு, ஓகேவா? அது வரைக்கும் பெயிண்ட்டு நல்லா காயட்டும்.
ஓகே சாரா, கண்டிப்பாக இப்போ வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு வச்சிடலாம். இல்லை தண்ணி தெளித்து கொஞ்ச நேரம் காயட்டும், அப்போ தான் வந்து அழகாக கோலம் ஃபிட் ஆகும். சரி, நான் போயிட்டு விளக்கமாறு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை விளக்கமாறு எடுத்தாச்சு, நல்லா கூட்டிடுறேன். அப்பா செம்ம மண்ணாக இருக்குது, பார்க்க மண் இல்லாத மாதிரி இருக்குது. அப்பாடா, இந்த விளக்கமாறு வச்சு அப்படியே கூட்டியாச்சு. இப்போ எங்கடா தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னேன், எங்கே இருக்குது? ஓகே, தண்ணி தெளித்து விட்டுறலாம். ஓகே, தண்ணி இப்போதைக்கு நல்லா தெளித்து விட்டு மறுபடியும் தேய்ச்சி விடலாம். ஐயோ தேய்க்க முடியல. ஓகே, இந்த ஒரு துணியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். அப்போ தான் தரை டக்குன்னு ஈஸியாக காஞ்சிரும்.
ஓகே, uni அழகாக தண்ணி தெளிச்சிட்டா வாசலில். அந்த வாசலுக்கு தண்ணி கொஞ்சம் காயட்டும். அது வரைக்கும் நம்ம பெயிண்ட்டு கொஞ்சம் காஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் பெயிண்டில் டெக்கரேஷன் பண்ணலாம். ஓகே, நான் போயிட்டு அந்த பானை எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்சிச்சு. இப்போ மீதி இதில் என்ன கலர் இருக்குது? ஓகே, ரெட்டு இருக்குது. ரெட்டை வச்சு சும்மா என்ன போடலாம்னு யோசித்தா சும்மா வளையம் வளையம் வளையமாக போடுவாங்கள்ல சர்க்கிளு, அது போடலாம். ஐயோ, சரியாக இன்னைக்கு பார்த்து ட்ராயிங் சரியாகவே வரலையே. uni ஓரளவுக்கு கொஞ்சம் வருது, கொஞ்சம் வராத மாதிரி இருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்சதை போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ரவுண்ட் போட்டாச்சு. அடுத்தது இந்த எல்லோ கலர் இருக்குது. இந்த ஒயிட் இருக்குல்ல, அது மேலே மட்டும் ஒயிட் இருந்தால் போதும். கீழே வந்து கொஞ்சம் எல்லோ கலர் அடித்தா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ வந்து எல்லோ சுற்றி அடிச்சிட்டேன். ஓகே, இப்போ எல்லோ முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பிளாக் இருக்குது. பிளாக் அடித்தா நல்லா இருக்காது. ஸோ பிளாக் வந்து ஃபுல்லாக டாட் டாட்டாக வைக்கலாம். வாவ், சூப்பராக டாட் டாட்டாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ஓகே, இப்போ வேறு ஒரு க்ரீன் இருக்குது. ஸோ இந்த க்ரீன் எடுத்து இதேமாதிரி நீட் நீட்டாக சும்மா அப்படியே இழுத்து போடலாம். என்ன டிசைன் தெரில, கைக்கு வந்து டிசைனை போட்டு விட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு பானை கொஞ்சம் அழகாக டெக்கரேஷனாக இருக்குல்ல. சரி, இது காயட்டும்.
வா சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், பானை அழகாக சாரா பண்ணியிருக்கால. சரி ஓகே, இப்போ நம்ம கோலம் போடலாம். தரையும் கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. அந்த பாருங்கள், கலர் பவுடர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்கிட்ட இருக்க கலர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம கலர் போட்டுக்கலாம். இந்த வாட்டி நான் யூடியூப்பில் பார்த்த கலர் தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு கலர்ஸு கொடுத்துருவாங்க. கலர்ஸு கொடுத்துட்டு அதுக்கு மேலே தான் பெயிண்ட், ஐ மீன் ஒயிட் கோடு போடுவாங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு க்ரீன் கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து ஒரு எல்லோ கலர் சுற்றி அதை சுற்றி கொடுக்கலாம் எல்லோ. ஸோ எல்லோ முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பர்பிள் கலர் இருக்குது. பர்பிள் கலர் செம்மையாக இருக்குல்ல. ஓகே, பர்பிள் கலர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட என்ன இருக்குது, ஒரு ப்ளூ கலர் இருக்குது. ஓகே, இதை சுற்றி ப்ளூ போடலாம். ஐயோ விழுந்துட்டேன்டா. ஓகே, இதை சுற்றி அழகாக ப்ளூ போட்டுடலாம். வாவ், இப்போவே செம்மையாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அழகாக டெக்கரேஷனாக க்ரியேட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டு இந்த ஒரு கலர் இருக்குது, ரெட் கலர் மாதிரி. ஓகே, இந்த ரெட் கலர் இப்படி சுற்றி கொடுக்கலாம். வாவ், இந்த ரெட் கொடுத்தோடனே செம்மையாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல கலர்ஸு. ஓகே, ஃபஸ்ட் டைம் தான் இது யூடியூப்பை பார்த்து ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ ஒயிட் மாவு எடுத்துக்கிட்டு நம்ம நார்மலாக ஒரு பூ போட வேண்டியதான். நார்மலாக அப்படியே போடுவோமே அதேமாரி பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் ஹோல்ஸ் விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் இந்த சைடு வந்து இழுத்து விடலாம். இழுத்து விட்டுட்டு வாவ், செம்மையாக இருக்குல்ல பூக்கோலம். இப்போ வந்து இதை சுற்றியும் ஒயிட் கவர் பண்ணிடலாம். அப்போ தான் கொஞ்சம் கோலம் மாதிரி தெரியும். வாவ், செம்மையாக இருக்குல்ல.
வாவ் uni செம்மையாக இருக்குது. uni கோலம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு கலர் கொடுத்துட்டு அது மேலே கோலம் போட்டது கொஞ்சம் செம்மையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன், கோலம் இன்னும் கொஞ்சம் செம்மையாக இருக்கும். இதேமாதிரி இந்த ஒரு குச்சி எடுத்து நம்ம அப்படியே வந்து இந்த ஃப்ளவர் மேலே போட்டோம்னா அப்படியே அழகாக வந்து மாவு வந்து ஒரு லேயர் மாதிரி அழகாக வரும். இந்த பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ பாரு uni, இதெல்லாம் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் பாரு, செம்ம சூப்பராக இருக்கும். கோலம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். இதுவும் ஒரு சேனலில் இருந்துச்சு, அதான் பார்த்தேன். ஓகே, இப்போ அவுட்டர் ஒயிட்டை சுற்றி போடுவோம். இப்போ கொஞ்சம் தூரத்துலேருந்து பாருங்களேன், செம்மையாக இருக்கும் கோலம்.
ஏய் ஆமாம் சாரா, நீ சொன்ன மாதிரி செம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் நல்லா அழகாக க்ரியேட்டிவாகவும் இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ஏய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா கோலத்தோட உங்கள் கோலம் செம்மையாக இருக்குது. ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கீங்களாட்டக்கா, செம்ம சூப்பராக இருக்குது. அப்புறம் நான் கரும்பு யூடியூப்பை பார்த்து கரும்பு செஞ்சேன். நான் போய் அதை எடுத்துகிட்டு வரேன் கரும்பை.
சாராக்கா கோலம் சூப்பராக இருக்குது சாராக்கா. சரிக்கா, எனக்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. சரி டைம் ஆச்சுக்கா, நான் அங்கே போயிட்டு வரேன்க்கா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் யூடியூப்பை பார்த்து கரும்பு செஞ்சேன்னு. இதை பாருங்கள், இதான் பேப்பர் கரும்பு. இதை பாருங்கள், 1 2 3 3 கரும்பு செஞ்சுருக்கேன் யூடியூப் பார்த்து. செம்மையாக இருக்குல்ல என் கரும்பு, செம்ம க்ரியேட்டிவாக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏய் குட்டியாள், இது என்ன கரும்பா? செம்மையாக இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, இதை பேப்பர் வச்சு சுருட்டி மேலே இலைய பச்சை இலையை பிச்சு ஒட்டி வச்சுருக்கேட்டக்க. பரவாயில்லையே, செம்ம சூப்பராக இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ அழகாக அரேஞ்ச் பண்ணலாம். பானையை நல்லா காஞ்சிருச்சு. பானையை நடுவில் வச்சுட்டு பானை பால் பொங்குற மாதிரி வந்து இந்த ஒயிட்டு காட்டன் இருக்குது, பஞ்சு இருக்குது. ஸோ இந்த வந்து இதை அப்படியே உள்ளே வச்சிடலாம். அழகாக பானையில் பொங்கல் பொங்குற மாதிரி அழகாக இருக்கும். ஐயோ உள்ளே போக மாட்டேங்குது. அப்பாடா செம்மையாக இருக்குல்ல. வா, இப்போ இருந்து பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. பால் பொங்குன மாதிரி அழகாக லுக் இருக்குது. ஓகே, இது இப்போ இது அழகாக கொஞ்சம் நவுத்தி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பானையில் பால் பொங்குன மாதிரி செம்மையாக இருக்குல்ல. ஓகே, இப்படி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இந்த 3 கரும்பு எடுத்து 3 சைட்லேயும் வச்சுட்டோன்னா செம்மையாக இருக்கும்.
வாவ் uni செம்மையாக இருக்குது uni. ஓகே, கரும்பு கூட நான் 3 சைடு வைக்கிறேன். இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அப்புறம் இந்த கரும்பு எப்படி ஓகே எடுத்து பின்னாடி வைக்கலாம். வாவ், இங்கேருந்து பார்த்தோன்னா செம்மையாக இருக்குது. நம்மளுக்கு தான் ப்ரைஸ் ஆட்டக்க போல காம்படிஷனில் நம்ம தான் ப்ரைஸ் வின் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன் uni. ஏ குட்டியால் கரும்பு செம்மையாக இருக்குது. அது என்ன நடுவில் வெள்ளை வெள்ளையாக வருது? கரும்பு கருப்பாக தானே இருக்கும். சரி. வாவ் uni அக்கா, சாரா அக்கா செம்மையாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டீங்கக்கா. உங்களுக்கு தான் ப்ரைஸுன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது உங்கள் கோலமும் உங்கள் கரும்பும் உங்கள் பானையும் மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டோட உங்கள் வீடு சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழேருந்து காட்டுறோம், அப்படியே பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல எங்கள் கோலம், எங்கள் கரும்பு, அப்புறம் எங்கள் பானை செம்மையாக இருக்குல்ல. Thank you சாரா, எனக்காக ஹெல்ப் பண்ணது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.